ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் லலிதா ஜூவல்லரி one time deposit ஸ்கீமில் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் நாங்கள் டெபாசிட் பண்ணி வச்சுருந்தோம். இந்த வருஷம் அந்த ஸ்கீம் வந்து கம்ப்ளீட் ஆச்சு. நகை வாங்குறதுக்காக நாங்கள் ஆவடி பிரான்ச்சில் இருக்கிற லலிதா ஜுவல்லரிக்கு போயிருந்தோம். இந்த வருஷம் நான் நவம்பர் ஊருக்கு போயிருந்தேன். அப்போது நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஜுவல்ஸ் வாங்க போயிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் போன செக்ஷன் பார்த்திங்கன்னா செயின் செக்ஷன், அதோட டாலரும் பார்க்கறதுக்காக போயிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து செயின் வாங்கிடலாம், ஜென்ஸுக்கும் லேடிஸ்க்கும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு செயின் தான் காட்ட சொல்லியிருந்தோம். செயின் காட்டினாங்க. நார்மலாக எப்போவுமே இருக்கிற அந்த முறுக்கு செயின் மாடல், அதோடு வந்து அந்த ரோப் மாதிரி இருக்கும்ல அந்த மாடல், கோதுமை செயின், அது மாதிரியெல்லாம் இருந்துச்சு. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. வெயிட் பார்த்திங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் கிராம் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. ஜென்ஸு செயினும் இருந்துச்சு, அதையும் பார்த்தோம். நல்லா இருந்துச்சு. லைட் வெயிட்லேயே நல்லா பார்வையாக இருந்துச்சு. இந்த செயினில் நாங்கள் ஒரு ரெண்டு செயினை செலக்ட் பண்ணோம். அது என்னென்ன செயின், எவ்வளோ கிராமில் செலக்ட் பண்ணோன்னு பில் டீட்டெயில் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து செயினை நான் காட்டுறேன். இந்த லலிதா ஜுவல்லரியில் நாங்கள் போன வருஷம் போட்டப்போ ஒரு கிராம் எவ்வளோ இருந்துச்சுன்னா அஞ்சாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் லேடிஸ் செயினை தான் பார்த்தோம். அந்த செயினுடைய கிராம் பதினொன்று புள்ளி எட்நூறு மில்லிகிராம். நெட் வெயிட்டும் அதே தான், கிராஸ் வெயிட்டும் சேமாக தான் இருந்துச்சு. அதோட அதோடைய ரேட்டு பார்த்திங்கன்னா எப்படி போட்டிருந்தாங்கன்னா, போன வருஷம் ஒரு கிராம் எவ்வளோ ரேட்டு அஞ்சாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய் இருந்துச்சோ அதே ரேட்டுக்கே போட்டிருந்தாங்க. பதினோரு கிராம், ஒரு கிராம் அஞ்சாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபான்னா பதினோரு கிராம் எட்நூறு மில்லிகிராமுக்கு அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா ப்ளஸ் வந்து zero percentage wastage making charges. ரெண்டாவது வந்து ஜென்ஸ் செயின், அந்த செயினுடைய அளவு அதாவது கிராம் எவ்வளோ இருந்துச்சுன்னா மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு நாலு மில்லிகிராம் இருந்துச்சு. நெட் வெயிட்டும் கிராஸ் வெயிட்டும் சேமாக இருந்துச்சு. ஒரு கிராம் அஞ்சாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபான்னா மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு நாலு மில்லிகிராம் எவ்வளோ ப்ரைஸ் இருந்துச்சுன்னா பதினெட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி ஏழு ஆறு ப்ளஸ் வந்து zero percentage wastage making charges. மூணாவது பார்த்திங்கன்னா ஒரு லேடிஸ் ரிங்கு தான் எடுத்திருந்தோம். அந்த ரிங்கு எவ்வளோ கிராம் இருந்துச்சுன்னா மூணு புள்ளி ஏழு ஆறு ஜீரோ மில்லிகிராம் இருந்துச்சு. நெட் வெயிட்டும் கிராஸ் வெயிட்டும் ஒரு கிராம் அஞ்சாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபான்னா மூணு புள்ளி ஏழு ஆறு ஜீரோ மில்லிகிராம் எவ்வளோ ரேட் போட்டிருந்தாங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு ரூபா ப்ளஸ் வேஸ்டேஜு மேக்கிங் சார்ஜஸ் ஜீரோவில் இருந்துச்சு. நாங்கள் ஒரு அரை கிராம் எக்ஸ்ட்ராவே எடுத்தோம். அந்த அரை கிராமுக்கு வந்து நாலாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா போட்டிருந்தாங்க. நாங்கள் எப்போ போய் நவம்பர் மாதம் வாங்கினோன்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினெட்டாம் தேதி தான் போனோம். அன்றைக்கி ஒரு கிராம் வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் இருந்துச்சு. நாங்கள் வந்து இந்த டெபாசிட் ஸ்கீமில் ஒரு லட்ச ரூபா போட்டிருந்தோம். நாங்கள் அரை கிராம் எக்ஸ்ட்ரா எடுத்ததுனால ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாவா வந்துச்சு. அந்த ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு one point five percentage one point five percentage state central G S T போட்டிருந்தாங்க.
ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒரு ரூபா ஒவ்வொரு டேக்ஸும் இருந்துச்சு. ஆக மொத்தம் வந்து ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபா டோட்டலாக வந்துருந்துச்சு. ஆல்ரெடி நாங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு போட்டு வச்சுருந்தோம். மீதி ஏழாயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபா கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. ஏழாயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபாவை அஞ்சாயிரம் வந்து நாங்கள் கேஷாக பே பண்ணோம். ரெண்டாயிரம் ரூபாவை நாங்கள் என்ன பண்ணோம்னா கார்டாக ஸ்வைப் பண்ணிட்டோம். ஆக மொத்தம் வந்து ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபா ஜீரோ எல்லாமே வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி இந்த மூணு ஜுவல்ஸை தான் வாங்கினோம். இந்த ஸ்கீமில் நம்ம போடுறோன்னா நம்ம எவ்வளோ கிராம் ஃபிக்ஸ் பண்ணமோ அந்த கிராமுக்கு வாங்கிக்கிட்டு வரும்பொழுது நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணாத மாதிரி இருக்கும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்ம கிராம் வாங்கும் பொழுது அதுக்கு வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் எல்லாம் நம்ம தான் கட்டி ஆகணும். அதனால தான் எங்களுக்கு வந்து ஒரு நாலாயிரரூபா எக்ஸ்ட்ராவே வந்துச்சு. இந்த மூணு பொருளை தான் நாங்கள் வந்து ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் இந்த வருஷம் லலிதா ஜுவல்லரியில் வாங்கினது. அவங்க சொன்னபடியே வந்து zero percentage wastage zero percentage making சார்ஜஸில் தான் கொடுத்தாங்க. அதுவும் வந்து ஹால்மார்க் நகை தான். ஃபஸ்ட்டு இந்த செயின் பார்த்திங்கன்னா ஜென்ஸு செயின், இதுதான் மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு நாலு கிராமு செயின். இது மூன்றரை கிராம் மாதிரி இருக்குதா பாருங்கள். நல்லா பார்வையாக இருந்துச்சு, வெயிட்டாகவும் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப பார்வையாக இருக்கும். ஜென்ஸ் வந்து கழுத்தோட போடும் பொழுது ஹால்மார்க்கு சிம்பிளும் இருந்துச்சு. இது என்ன மாடல்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன மாடல் உங்களுக்கு தெரியுமோ அந்த மாடலை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செயின் வந்து நாங்கள் ஒரு ஜென்ஸுக்காக மொய் வைக்கிறதுக்கு வாங்கியிருந்தோம். இதில் பாருங்கள், நைன் ஒன் சிக்ஸும் போட்டு இருந்துச்சு. அதே நேரத்தில் வந்து அந்த சிம்பிளும் பின்னாடி வந்து டைப் பண்ணியிருந்தாங்க. அந்த ரெண்டு சைடு ஊக்கெல்லாம் வந்து நல்லா டைட்டாகவே கனெக்ட் ஆகிருந்துச்சு. நல்லா செக் பண்ணிக்கணும் கடையில் இருக்கும் பொழுதே. ஏன்னா வந்து நம்ம இந்த ஸ்கீமில் வாங்குறது திரும்ப வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அதனால் நல்லா நாங்கள் தெளிவாக பார்த்து ஹால்மார்க்கெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு கிளியராக பார்த்து வாங்கினோம். ஹால்மார்க்கு இருக்குது. ஆல்ரெடி வந்து லலிதா ஜுவல்லரியில் தான் போன வருஷமும் ஜுவல்ஸ் வாங்கினோம். பியூரிட்டியும் நல்லா இருக்குது. நைன் ஒன் சிக்ஸ் தான் நகை இந்த ஸ்கீமில் கொடுக்குறாங்க. ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லேடிஸ்க்காக ஒரு செயின் வாங்கியிருந்தோம். இப்போ வந்து ட்ரெண்டாக இருக்கிறது வந்து அந்த பால் செயின். அது வந்து சிங்கிளாக பால் செயின் கூட இருக்குது. நாங்கள் வந்து லேயர் லேயராக இருக்கிற பால் செயின் வாங்கினோம். ஸ்டெப் பை ஸ்டெப் இருக்கும் இல்லைங்களா, இந்த செயின் தான் வாங்கினோம். இது வந்து ரெண்டு ஸ்டெப் இருக்கிற மாதிரி வாங்கினது. இது ஒன்றரை சவரம். இதே மூணு ஸ்டெப் இருக்கிற மாதிரி இந்த செயின் பார்த்தோம்னா ரெண்டு சவரத்தில் இருந்துச்சு. நல்லா வெயிட்டாகவும் இருந்துச்சு, பார்வையாகவும் இருந்துச்சு. இந்த ஒன்றரை சவரத்துலேயே நல்லா பார்வையாக இருந்துச்சு. இந்த செயினை நம்ம வந்து சாரீக்கும் போடலாம், அதே நேரத்தில் சுடிதாருக்கும் டீனேஜ் கேர்ள்ஸு காலேஜெல்லாம் போகிறவங்க போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். சாரீ கட்டி போட்டால் கூட. இந்த பால்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அது வந்து மூவ் ஆகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரே இடத்துல வந்து கான்ஸ்டண்ட்டாக இல்லை, மூவ் ஆகிற மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. வெயிட்டாகவும் இருந்துச்சு, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம வந்து மேரேஜ் முடித்து போகிற கேர்ள்ஸு கூட நம்ம போடலாம். அந்த ரேஞ்சில் ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இப்போ இந்த மாடல் தானே ரொம்ப ஃபேமஸ்ஸு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அக்கா தான் வாங்கினாங்க.
பாப்பாவும் போட்டுக்கிற மாதிரி, அதாவது அக்கா பொண்ணும் போட்டுக்கிற மாதிரி, ரெண்டுமே சேர்ந்து போட்டுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இங்கே அந்த ஊக்கெல்லாம் நல்லா டைட்டாக இருந்துச்சு, ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே நேரத்தில் நைன் ஒன் சிக்ஸு போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து அந்த ஹெச்யூஐடியும் போட்டிருந்தாங்க. நல்லா செக் பண்ணி தான் வாங்கணும். இந்த கடையில் வந்து நாங்கள் வந்து ஸ்டோன் வச்ச ஜுவல்ஸு வாங்கலை. ஏன்னா ஜுவல் சாரி ஸ்டோன் வச்ச ஜுவல்ஸ் வாங்கினா எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். பியூரிட்டி எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆனால் வந்து பியூரிட்டி இப்போ ஹெச்யூஐடி காமனாக வந்ததுனால எல்லா ஷாப்லேயும் இப்போ காமனாக நம்ம பயப்படாமல் வாங்குற மாதிரி தான் இருக்குது. ஹெச்யூஐடி இருந்தால் மட்டும் போதும், நம்ம எங்கேனாலும் சேல் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக இங்கே வந்து கரெக்டாகவே ஹெச்யூஐடி எல்லாம் போட்டு தான் தராங்க. அதுக்கப்புறம் வந்து ரிங்கு பார்த்திங்கன்னா பார்ட்டி வியர் மாதிரி வாங்கணும். எங்கள் வீட்டில் வந்து டீனேஜ் கேர்ள்ஸ் வந்து காலேஜ் போகிறாங்க, எம்பிஏ படிக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரிங்கு வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்ட்டி வியர் ரிங்கு தான் வாங்கணும். இந்த ஆள்காட்டி விரலில் போடும்பொழுது ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம பார்ட்டிக்கெல்லாம் போனோம்னா ஃப்ராக் போடும்பொழுது அதுக்கெல்லாம் வந்து இது மாதிரி ரிங்கு போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போல்லாம் வந்து சினி ஃபீல்டு அதிலெல்லாம் வந்து இது மாதிரி தானே போடுறாங்க. அதனால் இது மாதிரியே நாங்கள் வாங்கிட்டோம். இதுவும் வந்து நல்லா இருந்துச்சு, ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ரொம்ப நல்லா அந்த வெல்டெல்லாம் பண்ணியிருந்தாங்க. பின்னாடி ஹால்மார்க்கு அந்த பேக்கில் வந்து ரொம்ப பிளெயினாக இருந்ததுனால அதில் கரெக்டாக போட்டு வச்சுருந்தாங்க. இந்த மூணு திங்ஸும் தான் நாங்கள் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் லலிதா ஜுவல்லரியில் வாங்கினது. நல்ல லாபம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கிராமே ஏழாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபாய் இருக்குது. நாங்கள் போடும் பொழுது அஞ்சாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா. அப்போ பாருங்கள், ஒரு கிராமுக்கே எவ்வளோ எங்களுக்கு பெனிஃபிட்டு கிடச்சிருக்கு. உங்களுக்கும் ஒரு லம்பான அமௌண்ட்டு கிடைக்கும் பொழுது இது மாதிரி டெபாசிட் ஸ்கீமில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.